ஆறாவது புத்தக திருவிழாவிற்கு இங்கே அம தலைமையேற்று அமர்ந்திருக்கின்ற தூத்துக்குடியின் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமிகு இளம் பகவத் ஐஏஎஸ் அவர்களே, இங்கே சிறப்புரை ஆற்ற வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலம் சாரி கீதாஜீவன் அவர்களே, மற்றும் கடந்த தினங்களில் சிறப்புரை ஆற்றி சென்றுள்ள நம்மளுடைய தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மேடம் திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களே, மற்றும் வாழ்த்துரை வழங்க வருகை தந்துள்ள டிஆர்ஓ அவர்களே, மற்றும் நன்றியுரை ஆற்றிருக்கின்ற நாகராஜன் அவர்களே, மற்றும் இந்த புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற எழுத்தாளர்களே மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நிறைவு நாளாக பத்து நாள் தொடர்ந்து படி என்ற ஒரு புத்தகத்தை புத்தக திருவிழா புத்தக கண்காட்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மாண்புமிகு சமூக நலத்தினுடைய அமைச்சர் கீதாஜீவன் அவர்களுக்கும், நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது முதலாவதாக தொடர்ந்து படிக்கணும். அதாவது புத்தகங்கள் வந்து வாசிப்பது வந்து முழுமையாக திறமையாக இருக்கக்கூடியதாக வாசிப்பு மட்டும்தான். வாசிப்பு மட்டும்தான் முழுமையாக நம்ம மனசில் வந்து முழுமையாக பதிவாக இருக்கும். தொடர்ந்து படிக்கணும். படித்தாலே நினைவாற்றல் இருக்கும். படித்து கொண்டே இருந்தாலே அதாவது மன மனத்தினுடைய மன வளர்ச்சியும் நல்ல சிறப்பாக இருக்கும். அதனால தான் தொடர்ந்து படிக்க சொல்கிறாங்க. அதாவது தொடர்ந்து படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய நினைவாற்றல் வரும். அதாவது எழுத்தாளர்கள் எப்படி வரலாம் வராங்கன்னா புக்ஸ் எல்லாம் புத்தகங்கள்லாம் படிக்கும். படிக்கையில் ஒவ்வொரு வரலாறையும் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு தான் படிக்க சொல்கிறாங்க. அதனால் ஆசிரியர் பெருமக்கள் முழுமையாக நீங்கள் தொடர்ந்து மாணவ செல்வங்களை வந்து நீங்கள் முழுமையாக அவங்கள நல்ல வாசிப்பு திறனை கொண்டு வரணும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ செல்ஃபோனில் வந்து பார்க்குறாங்க, அதெல்லாம் தவிர்க்கணும். செல்ஃபோனில் படிக்கணும்னு வைங்களேன், அது மனசுலேயே நிற்காது, அப்படி போயிடும். தொடர்ந்து புக்கில் படிங்க, அது மிக சிறப்பாக இருக்கும் என்று அன்போடு சொல்லி, அதாவது மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய ஆட்சியில் தான் தொடர்ந்து புத்தக திருவிழா நடத்தி கொண்டு நடத்து நடத்தி கொண்டு இருக்கப்படுகிறது. அதனால் அங்கே இந்த புத்தக திருவிழாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபர்கள் இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கின்றதாக அறிந்தோம். அதே மாதிரி ஒரு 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 கோடியே பதினஞ்சு லட்சம் புத்தகத்தில் பெற்றதாக தெரிகிறது. அதனால் அங்கே வருகை தந்துள்ள அனைத்து மாணவ செல்வங்கள், மகளிர் குழுக்களை சேர்ந்தவங்கள், கல்லூரி மாணவர்கள் அனைவருக்கும், பொதுமக்களுக்கும், இங்கே வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து படி தூத்துக்குடி ஆறாவது புத்தக திருவிழாவினுடைய நிறைவு நாளில் அருமையானதொரு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக பலத்த.